ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, எங்கள் மாமா ஊருக்கு வந்திருக்காங்க. எல்லோரும் ஃபேமிலியாக வந்திருக்காங்க. அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு கெடாய் வெட்ட தான் பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் அம்மாவோட தம்பி, அவங்க தம்பி, அண்ணா, ஒய்ஃப் எல்லாருமே வந்திருக்காங்க. ஏ ஏன் வெட்டுறேன்னா, அவர் தெவத்துக்கு வந்து வரல, அதனால தான் வெட்டிட்டு இருக்கோம் அதனால தான் வெட்டிட்டு இருக்கோம். இவர் தான் எங்கள் சின்ன மாமா, எங்கள் அம்மாவோட தம்பி. இவர் சைடில் இருக்கிறது எங்கள் அப்பா. இப்போ கெடாய் வந்து மார்னிங்கே சீக்கிரமாக எந்திரிச்சு கெடாய் பிடிச்சிட்டு போய் வெட்டிட்டு வந்துட்டாங்க எங்கள் அப்பா. நாங்களும் நேரமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் இஞ்சி பூண்டு எல்லாமே உரித்து வச்சிட்டோம். இப்போ எங்கள் அத்தை ஆட்டிகிட்டு இருக்காங்க. எங்கள் மாமாவும் எங்கள் அப்பா எங்கள் பெரிய அத்தை மூணு பேரும் சேர்ந்து எல்லாம் கறி வணக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா வந்து கொத்தமல்லி தழையை அறுத்துட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எல்லாம் கொ வதக்கி விட்டுட்டு குழம்பும் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இது நாங்களும் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு டீ வைக்கலான்னு சொல்லிட்டு டீ வச்சு எல்லோரும் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள், எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து குடல் கிரேவி செய்யலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குடல் கிரேவிக்கு தான் வெங்காயமும் பச்சை மிளகா போட்டு எல்லாம் வதக்கிட்டு இருக்காங்க. அந்தாண்ட வந்து ஈரல் வறுவலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
உண்மையா வேணாமா?
வ வெறும் குடல் போட்டால் நல்லாயிருக்கு, ரத்தமும் இருந்தது, ரெண்டும் கலந்து தான் செஞ்சோம். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஈரலும் மிளகும் தான் எங்கள் அம்மா வந்து கிரேவி மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக செஞ்சு செஞ்சால் தான் வேலை சீக்கிரமாக முடியும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள்,
இனிமே உன்னையே வச்சு வீடியோ எடுக்கணும். எனக்கு நீ தான் நல்லா சொல்ற.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிட தான் போகிறோம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துருக்கலாம்னு நினைச்சேன்.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமா, எங்கள் அத்தைங்க அவங்க தான் சாப்பிட்டாங்க. எங்கள் அம்மா எல்லாருக்கும் செ எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இவர் தான் எங்கள் மாமா. இந்த இந்த சைடில் ரெண்டு பேர் இருக்குங்க, பெரிய அத்தை, எங்கள் சின்னத்தை. அந்தாண்ட இருக்கிறது எங்கள் நடுமாமாவும் நடு அத்தை, சென் சென்டரில் இருக்கிறது எங்கள் தம்பி. ஃபைனலாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் நானும் எங்கள் அக்காவும் உட்காந்து சாப்பிட்டோம். உண்மையாலுமே வேறு லெவல் டேஸ்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாருமே ரெடியாகி கிளம்பிட்டோம். இது வந்து எங்கள் அப்பாவோட ஆட்டோ தான். சரி, நம்ம ஆட்டோவே இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளதே எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ இப்போ படம் பார்க்க எங்கே போகிறோன்னா கருப்பூர் தேட்டருக்கு தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேட்டருக்குள்ளே வந்தாச்சு. எல்லோரும் வீடியோ ஃபோட்டோஸ்ன்னு எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்காங்க. டிக்கெட்டும் முன்னாடியே புக் பண்ணியாச்சு. இப்போ தேட்டருக்குள்ளே தான் போயிட்டு இரு போகிறோம்.
ம் இப்போ என்ன படத்துக்கு போகிறோன்னா அஜித் படத்துக்கு தான் போகிறோம். இந்த மாதிரி ஃபேமிலியோடு இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் போகிறேன். உண்மையாலுமே செம்ம எக்ஸைட்டாக இருந்துச்சு. இப்போ தேட்டருக்குள்ளே போய் சீட் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக சீட்டும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எல்லோரும் சேர்ந்து தான் இப்போ எல்லோரும் உட்கார போகிறோம் பாருங்கள்.
ஹாய் சொல்லு.
இப்போ ஒரு வழியாக சீட்டு கண்டுபிடிச்சி உக்காந்திட்டோம். இப்போ படமும் போட போகிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், படமும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்கு தான் கிளம்பி கிளம்ப போகிறோம். இட்லி அம்மா செஞ்சு வச்சுருந்தாங்க. இட்லிக்கும் கறி குழம்புக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டு. இந்த டே வந்து ரொம்ப என்ஜாயாக, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப ஃபன்னாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.